கார்த்திகை பின் மழையும் இல்லை கர்ணனுக்குப் பின் கொடையும் இல்லை. காணக் கிடைத்தது கார்த்திகைப் பிறை போல. கார்த்திகை மாசம் கல்லுக்குள் இருக்கும் நெல்லும் கதிராகும். ஆடிக்கு ஒரு விதை போட்டால் கார்த்திகைக்கு ஒரு காய் காய்க்கும். காயும் கனியும் உண்டானால் கார்த்திகை மாதம் கல்யாணம். கார்த்திகை அகத்திக் காம்பெல்லாம் நெய் வழியும். ஐப்பசி தலை வெள்ளமும் கார்த்திகை கடை வெள்ளமும் கெடுதி. கார்த்திகை கண்டு களமிடு. ஆடி அடி அமுங்கினால் கார்த்திகை கமறடிக்கும். ஐப்பசி அடைமழை கார்த்திகை கடுமழை. கார்த்திகைப் பிறையைக் கண்ட கண்ணால் கைப்பிடி நாற்றைப் போட்டுக் கரையேறு. கார்த்திகை நண்டுக்குக் கரண்டி நெய். ஐப்பசிக்கும் கார்த்திகைக்கும் மழை இல்லாவிட்டால் அண்ணனுக்கும் சரி தம்பிக்கும் சரி. கார்த்திகைப் பனியைப் பாராதே கட்டி ஓட்டடா ஏர்மாட்டை. கார்த்திகை கார் கடைவிளை தை சம்பா தலைவிளை. கார்த்திகை கால் கோடை. ஐப்பசி மாதம் அழுகை தூற்றல் கார்த்திகை மாதம் கனத்த மழை. கார்த்திகை மாசத்தில் கால் கொள்ளு விதைத்தால் மேல் கொள்ளு முதலாகாது.